யாழ்ப்பாணம் தச்சன் தோப்பு கைதடியை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வெற்றிவேல் சுரேஷ்குமார் அவர்கள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கனடா Toronto வில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வெற்றிவேல் குமாரத்தி தம்பதிகளின் அன்பு செல்வனும் திரு திருமதி பத்மநாதன் தம்பதிகளின் அன்பு மருமகனும் மதன், மதி, விஜயன், டினேஷ் ஆகியோரின் அன்பு சகோதரரும் சுகந்தினி அவர்களின் அன்பு கணவரும் யாதவி, அர்ஜுனன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் பாபு, உதயா, அனோ, பானு ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.